Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இதை கிளிக் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உடனே உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்க கேட்டுக்கலாம். ஓகேவா? படித்ததில் பிடித்த ஒரு பக்க கதைகள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சின்ன சின்ன கதைகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க உங்க குழந்தைகளுக்கும் சொல்லலாம், அவங்களுக்கும் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ படித்ததில் பிடித்த one page stories. கதை ஒன்று, டியூஷன். மாலா, நாளையிலிருந்து சாயந்தரம் நாலு மணிக்கு என்னோட பேத்தி ஆர்த்திய டியூஷனுக்கு கூட்டிட்டு போகணும். டியூஷன் முடிஞ்சதும் மறுபடியும் கூட்டிட்டு வரணும், என்ன என்றாள் மல்லிகா. சரிம்மா. யாரும்மா டியூஷன் எடுக்கிறாங்க, நல்லா சொல்லி தருவாங்களா என்றாள் வேலைக்காரி. ஏன் உன் பேத்தியையும் அங்க சேர்க்கலாம்னு நினைக்கிறியா? ஏம்மா அங்க என் பேத்திய சேர்க்க கூடாதா? அங்கே படிக்கிற பசங்க எல்லாம் பணக்கார வீட்டு பசங்க, மாசம் ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளம் தரணும். உன்ன மாதிரி வீட்டுக்கு வேலைக்காரி வீட்டு பசங்க எல்லாம் அங்க எப்படி சேர முடியும்? கர்வத்துடன் கேட்டாள் மல்லிகா. அம்மா, டியூஷன் சொல்லித்தர வாத்தியாரம்மா பேர் என்ன? ஏன் பேரை தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போற? பக்கத்து தெருவுல விமலான்னு பேரு, போதுமா? இல்ல இன்னும் ஏதாவது கேட்கணுமா? நக்கலாக கேட்டாள் அவள். அம்மா, அந்த விமலா என் பொண்ணுதாம்மா என எப்படி சொல்வாள் மாலா? சிறுகதை முற்றும். இந்த சிறுகதை குமுதம் பத்திரிகையில வந்து வெளிவந்த கதை. இரண்டாவது கதை, ஒரு பக்க கதை இரண்டு, மரியாதை. தனசேகர் இராணுவத்தில் இருபது ஆண்டு சேவையை முடித்துவிட்டு சென்னைக்கு வந்து பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து வசதியாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் தன் மனைவியுடன் ஷாப்பிங் சென்றவன் காரை ஷாப்பிங் மாலுக்குள் நிறுத்தாமல் கடைக்கு வெளியே சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு வந்தான். மற்றொரு முறை அங்கே சென்ற போதும் காரை கடைக்கு வெளியே தான் நிறுத்தினான். அவன் ஏன் காரை ஷாப்பிங் மாலுக்குள் நிறுத்தாமல் வெளியே நிறுத்துகிறான் என்பது அவனுடைய மனைவி மாலாவுக்கு புரியாத புதிராக இருந்தது. அன்று அந்த கடைக்கு ஷாப்பிங் போய்விட்டு திரும்பும் போது தனது சந்தேகத்தை கேட்டாள் அவன் மனைவி. அதற்கு தனசேகர் சொன்னான், இந்த ஷாப்பிங் மால்ல செக்யூரிட்டி வேலை செய்பவர் இராணுவத்துல எனக்கு ஆபீசராக இருந்தவர். இப்போ காரை நான் ஓட்டிக்கிட்டு ஷாப்பிங் மால்ல இருந்து வெளியே வந்தா எனக்காக அவர் கேட்டை திறந்து விடுவாரே, அதை என்னால் சகிக்க முடியுமாமா? கணவனின் நல்ல பண்பை எண்ணி பெருமைப்பட்டாள் மாலதி. கதை முற்றும். இந்த ஒரு பக்க கதை தினமணி பத்திரிகையில கதை வெளிவந்தது. மூன்றாவது கதை பதட்டம். கமலா காலை நேர அவசரத்தில் இருந்தாள். கணவர் ஆபீஸுக்கு புறப்படும் நேரம். எங்கே டிஃபன் என்று குதித்துக் கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் எட்டு மணிக்கு ஸ்கூல் வேன் வந்துவிடும். பையனை ரெடி பண்ணி அவனுக்கு சாப்பாடு கட்டி அனுப்ப வேண்டும். இப்போதுதான் நடக்க ஆரம்பித்திருக்கிற குழந்தைக்கு பசி வந்தால் கத்துகிற கத்தில் வீடு இரண்டாகிவிடும்.
கமலாவுக்கு தலையை பீத்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. அப்போது காம்பவுண்டு சுவருக்கு வெளியே வாசல் அருகே பிச்சைக்காரன் ஒருவனின் குரல் சட்டென்று எரிச்சல் தந்தது. அட போப்பா நீ வேற, நேரங்காலம் தெரியாம என்று கத்தினாள். பிச்சைக்காரன் அப்படியும் போகவில்லை. அந்த அம்மாவை வெளியே அழைத்தான். வெளியே கோபத்துடன் வந்தவளிடம் பிச்சைக்காரன் சொன்னான், அம்மா, இங்க தனியா விளையாடிட்டு இருக்கிற குழந்தை உங்க குழந்தையா? ஓடி போய் பதற்றத்துடன் தூக்கினாள் தனது கை குழந்தையை கமலா. பதட்டம் சிறுகதை முற்றும். இந்த கதையும் தினமணி பத்திரிகையில வெளிவந்தது. ஒரு பக்க கதை நான்கு, உறவுகள். செல்போனில் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருந்தாள் மணப்பெண் வர்ஷினி. பேத்தியின் அருகில் வந்தார் தாத்தா சதாசிவம். மண்டபத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு தெரியுதா கண்ணு? இது கூட தெரியாதா தாத்தா? சொந்தக்காரங்களும் தெரிஞ்சவங்களும் தான் என்றாள் சிரித்தபடி வர்ஷினி. அதோ பார், நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் தங்களோட வேலையை விட்டுட்டு உன்னோட கல்யாண பந்தியில ஆளுக்கு ஒரு வேலையை செய்யறாங்க. ஏன்னா அது பதவி பணம் தாண்டி உன் மேல அவங்களுக்கு வச்சிருக்கிற பாசம். நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் உன்னை நேர்ல வந்து வாழ்த்துறாங்களே, அவங்களுக்கு என்ன அவசியம்? நம்ம குடும்பத்து மேல அவங்க வச்சிருக்கிற அன்பும் மரியாதையும் தான். அந்த அன்பு தான் எல்லா உறவுகளுக்கும் ஆதாரமா இருக்கு. முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லி அவங்க கிட்ட நாலு வார்த்தை பேசி ஆசீர்வாதம் வாங்குமா, போயிட்டு வா. நேர்ல வராம செல்போன்ல வாழ்த்து சொல்றவங்களுக்கு அப்புறமா பேசலாம் என்றார் அவர். தாத்தாவின் வார்த்தையில் இருந்த உண்மையை புரிந்து கொண்டவளாக செல்போனை ஆஃப் செய்து எழுந்து சென்றாள் நன்றி தெரிவிக்க வர்ஷினி. கதை முற்றும். இந்த கதை குமுதம் பத்திரிகையில வந்து வெளிவந்த கதை.